Suriya Maari சீரியலில் இப்போ அட்டகாசமான மாயாஜாலமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீசன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். நம்ம மாரி மாட்டுக்கு இந்த பக்கம் வந்து அம்மன் வந்து வரம் கொடுத்தாங்கல்ல, அந்த மூணு மந்திரத்தை வந்து பயன்படுத்துறதுக்காக வந்து வராங்க. ஆல்ரெடி வந்து தேவியம்மாவை காப்பாற்ற ஒரு மந்திரத்தை பயன்படுத்துனாங்க. இது ரெண்டாவது மந்திரத்தை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இவங்க மந்திரத்தை வந்து உச்சரிக்க உச்சரிக்க திருப்பியும் ஸ்ரீஜா வந்து அந்த ரூமுக்குள்ளே வந்து வராங்க. வந்தோன்னே வந்து கொஞ்சம் வந்து அசைகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஸ்ரீஜா அசைஞ்சோன்னே அப்படியே வந்து வீட்டில் இருக்கிற எல்லாரும் பார்க்குறாங்க. நீங்கள் போய் வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள கூட்டிகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சூர்யா சொன்னனால அப்படியே ஆசினி வந்து வேகமாக வேகமாக போகிறாங்க. ஸ்ரீஜா வந்து வந்துட்டா, நீங்கள் என்ன ஏதுன்னு பாருங்கன்னொன்னே அப்படியே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நீங்கள் எல்லோரும் வெளியில் வந்து வெயிட் பண்ணுங்கள், நான் பார்க்குறேன்னொன்னே அந்த டிஸ்பிளேயும் பார்க்குறாங்க அந்த இடத்துல. டிஸ்பிளேயை பார்த்து முடிச்சோன்னே அப்படியே ஸ்ரீஜா எதுக்கும் கவலைப்படாதீங்க, நாங்கள் இருக்கோம், நீங்கள் கவலைப்படாமல் இருந்தால் போதும் அப்படின்னு சொன்னோன்னே மாரியும் வந்து வேக வேகமாக ஓடி வராங்க அந்த இடத்துல. என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. நம்ம மாரி வந்து வெள்ளை கலர் கோட் போட்டவங்கள்ட்ட இவங்க ரொம்ப சூப்பராக நல்லா இருக்காங்க, இது கொஞ்சம் பெரிய விஷயந்தான், நம்ப முடியாத விஷயத்தில் இதுவும் ஒன்றுங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசிட்டு போகிறாங்க. ஹஸ்பண்டு சார், நம்ம ஸ்ரீஜாக்கு ஒன்றும் ஆகலை, எனக்கு எவ்வளோ தெரியுமா சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அங்கே இருக்கிற எல்லாரும். தாராக்கு தெள்ள தெளிவாக தெரியுது, இவ எங்கேயோ போனால் திருப்பி இங்கே வந்தால் கடைசியில் வந்து பார்த்தா ஸ்ரீஜாக்கு எதுவுமே ஆகலை. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்குது, இதே மாதிரி தான் வந்து தேவியோட நிலைமையும் சரி பாதியாக வந்து மாற்றினா எப்படி நம்ம ஒவ்வொரு வாட்டியும் ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னு நினைக்கிறப்ப அவள் நம்மளை ஈஸியாக தோக்கடிச்சிட்றா. இந்த விஷயத்தில் மாற்றம் நடந்ததை நினச்சி எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் ஃபஸ்ட்டு விஷயத்தில் மாற்றம் நடந்ததை பார்த்தா எனக்கே கொஞ்சம் அச்சமாக தான் இருக்குது. மாரிக்கு திருப்பியும் பழையபடி சக்தி வந்துருச்சா? அப்படியே அவளுக்கு சக்தி வந்தாலும் நடக்க போகிறது தானே தெரியும், அந்த சக்தி மட்டும்தானே இருக்குது, நடந்ததை மாற்றக்கூடிய அளவுக்கு சக்தி இருக்கா? ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம தாரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து சிஸ்டர் எனக்கு என்னமோ சந்தேகமாக தான் இருக்குது, நம்ம சந்தேகத்தை தீர்த்து வைக்கணும்னா அது ஒவ்வொரே ஒரு இடம்தான். நம்ம வந்து போய் மித்ராவை பார்க்கலான்னு சொன்னோன்னே கதவு ஆட்டோமேட்டிக்காக தாப்பா போடுது. ஆமாம், ஏதாவது புதுசாக நடந்தால் பரவாயில்ல, இப்போ ஏதாவது ஒரு பக்கம் வந்து சிரிக்கும் பாருங்களேன் அப்படின்னு சொன்னோன்னே அது எதுக்குமே லாயக்கில்லை சிஸ்டர், நீங்கள் தான் வந்து மித்ரா மித்ராங்கிறீங்க, அது நம்மளை வச்சு வந்து ஏமாற்றிக்கிட்டு தான் இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே டக்குன்னு வந்துடுறாங்க. சிஸ்டர் நான் சொன்னது எதுவும் போட்டு விட்றாதீங்க, அது ஏற்கனவே என் மேலே வந்து செமையாக வந்து அடி அடி நடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சங்கரபாண்டி வந்து காமெடியாக வந்து பேசுகிறாங்க. சாரிம்மா, என்னை மன்னிச்சிரு, நான் என்ன பண்ண முடியும், ஸ்ரீஜா வந்து இப்படி போவான்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொன்னோன்னே இதுக்கு உண்மையிலே மந்திர தந்திரம்லாம் தெரியுமா, இல்லை நம்மளை வச்சு ஏமாற்றிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சங்கரபாண்டி வந்து காமெடியாக வந்து மனசில் வந்து யோசிக்கிறாங்க. இனிமேட்லாம் சொன்னாலாம் பிரயோஜனம் இல்லை, நான் நெத்தியடியாக வந்து மித்ராவது யாராவது நான் யாராக இருந்தாலும் பார்க்க மாட்டேன்னு தெரியும்ல சிஸ்டர், உண்டு இல்லைன்னு ஆக்கிடுறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம சங்கரபாண்டி. விஷயத்த நடந்ததுனால என் மனசுக்கே கஷ்டமாக இருக்குது, சாரி என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி அந்த இடத்துல மித்ரா வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.
இப்படி ஆகும்னு நினச்சி கூட பார்க்கல. உடனே கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல நம்ம சங்கரபாண்டி. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க நீ? திட்டம் போட்டு ஏதாவது ஒன்றாவது உருப்படியாக நடந்திருக்கா? என்ன சங்கரபாண்டி, யார் இடத்துக்குள்ளே வந்து யார் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் தெளிவாக தான் பேசுகிறேன், நீ தான் வந்து தப்பு மேலே தப்பு பண்ணிகிட்டு இருக்க மித்ரா, உன்னை நம்பி தானே நாங்கள் இருக்கோம், நீயும் ஏகப்பட்ட உருட்டெல்லாம் உருட்டுற, ஆனால் கடைசியில் உனக்கு எதுவுமே வந்து தெரிய மாட்டேங்குது, என்ன நடந்துச்சு அதை முதல்ல சொல்லுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம மித்ரா. உடனே வந்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. உண்மையிலேயே அது நீ ஏற்பாடு பண்ண ஸ்பெஷலா இல்லை சாதாவா, கடையிலேருந்து வாங்கி கொடுத்துட்டியோ அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம சங்கரபாண்டி. என்னடா நினச்சிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது, நான் ஏ டு இசட் வந்து எல்லாம் அங்கே நடந்த விஷயத்தெல்லாம் வந்து திரை போட்டு காட்டின அளவுக்கு சூப்பராக வந்து சொன்னேன் சிஸ்டர், நான் சொன்னதை இவன் நம்பவே இல்லை, நீங்களாவது சொல்லி கொஞ்சமாவது வந்து இதுக்கு புரிய வைங்க அப்படின்னு சொன்னேன். ஆமாம், சங்கரபாண்டி சொன்ன விஷயம் எல்லாமே வந்து உண்மைதான், நீ வந்து செஞ்ச ஏற்பாடு எல்லாமே வந்து பொய்யா தான் இருக்குது, ஆனால் நான் உன் மேலே சந்தேகம்லாம் படலை சங்கரபாண்டி மாதிரியெல்லாம் மாறி வந்து இது மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குன்னு அவங்க எல்லாரும் சொல்லிட்டாங்க. எங்கேயோ ஒரு இடத்துக்கு போனால் கேட்டால் சாமி கும்பிட தான் போனேன்னு சொல்லிட்டு இருக்கா. எனக்கு அங்கே தான் வந்து பெரிய சங்கடமாகவே இருக்குது, எப்படி இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குது, மாரிக்கு வந்து உறுதுணையாக இருக்கிறது யார், ஏதோ ஒரு விஷயம் நமக்கு தெரியாமல் நடந்திருக்கு, மாரிக்கு பழையபடி மந்திர சக்தி எதுவும் வந்துருச்சா, அவளுக்கு வந்திருந்தாலும் நடக்க போகிறது தானே சிஸ்டர் தெரியும். ஆமாம், அதான் எனக்கும் சந்தேகமாக இருக்குது. அப்போனா தேவியோட பிரச்சனையும் தீர்த்து வச்சதும் இப்போ ஸ்ரீஜாவுக்கு நடக்க போகிறதும் மாற்றினதும் எப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நான் பார்க்குறேன்னு சொல்லி ஒரு உருண்டை மாதிரி ஒரு பல்பு மாதிரி எரியுது போல இருக்குது. இவங்க மந்திரம் தந்திரம்லாம் சொல்கிறப்ப அந்த பல்பு மூலியமாக வந்து திரை வந்து வருது. அந்த அம்மன் மூணு மந்திரம் கொடுத்த மாதிரியும் மாறி மொத மந்திரத்தை பயன்படுத்தி தேவி அம்மாவை பத்திரமா மீட்டது, ரெண்டாவது மந்திரத்தை பயன்படுத்தி இப்போ ஸ்ரீஜா வந்து காப்பாற்றினது எல்லாமே வந்து தெரியுது. மாரியை நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. அம்மன் களத்தில் இறங்கிடுச்சா, அதானே சொன்ன அப்பையிலேருந்து அம்மன் வந்து உறுதுணையாக இருக்கும் நம்ம மாறிக்கின்னு, யாராவது கேட்டால் தானே நம்ம கண்டிப்பாக எதுவும் பண்ண முடியாது. அச்சச்சோ போச்சா, நீ இனிமேட்டு எங்கள்கிட்ட எதுவும் பொய்யெல்லாம் சொல்ல முடியாதான்னு சொல்லி சங்கரபாண்டி வந்து நக்கலாக வந்து பேசுகிறாங்க. சங்கரபாண்டி, இன்னும் ஒரு மந்திரம் இருக்குது, அந்த ஒரு மந்திரம் இருக்கிற வரைக்கும் தான் மாரியை நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் அந்த ஒரு மந்திரத்தை வந்து நம்ம போக வச்சுட்டோம்னு வச்சுக்கேன், எப்படி போகும் அப்படின்னு சொல்லும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை கொடுத்தா திருப்பி அதை பயன்படுத்திடுவா. பயன்படுத்தினதுக்கு அப்புறமேட்டுக்கு என்ன ஆகும், அவள் தன்னந்தனியாக வந்து நிற்பா. அப்படி இருக்கும்போது நம்ம ஈஸியாக வந்து அவளை வந்து அடிச்சிடலாம். ஆனால் அந்த மந்திரம் அவகிட்ட இருக்கிற வரைக்கும் நம்மளால் எதையுமே மாற்ற முடியாது. அப்படியே மாற்றணும்னு நினச்சாலும் அதை பயன்படுத்தி அவள் நடந்த விஷயத்த நடக்காத மாதிரி ஆக்கிடுவா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து மித்ரா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் மாரிக்கு ஏகப்பட்ட சந்தேகம் இருக்குது. அந்த நெல்லிக்கனி கொடுத்த சித்தரை வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போகிறாங்க. சாமி, நான் இப்படி கேட்குறேன்னு சொல்லி நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்க கூடாது, சொல்லு மாதிரி நீ கேட்குற விஷயத்த வந்து நான் எதுக்கு தப்பாலாம் நினைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சித்தர்கிட்ட வந்து கேட்குறாங்க. நீங்கள் கொடுத்த அந்த நெல்லிக்கனினால எது மாதிரியெல்லாம் ஆச்சு தெரியுமான்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. சித்தர் வந்தது போனது கொடுத்ததுன்னு.
என்ன சொல்கிற? நானா யார் வீட்டுக்கும் வரமாட்டேன் தெரியும்ல உனக்கு அப்படின்னு சொல்லும்போது, என்ன சாமி சொல்கிறீங்க? நீங்கள் வந்தது என்கிட்ட வந்து கொடுத்தது எல்லாம் வந்து உண்மையாச்சே, ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லி சோழி வந்து உருட்டி பார்க்குறாங்க. அப்படியே கண்ணை மூடி பார்க்குறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் தெரியுது. ஒன்று, உன் குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிட்டு மித்ராங்கிற ஒருத்தி வந்து இருக்கா, அவ தான் என்னை போல வந்து இது மாதிரி கொடுத்துருக்கா. நீ வந்து ஏமாந்துட்ட, உன்னை சுற்றி ஏகப்பட்ட சூழ்ச்சி எல்லாம் வந்து இருக்கு. உனக்கு பின்னாடி இருக்கிற அம்மன் கூட அவங்க வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. உனக்கு கொடுத்த மூணு மந்திரம் கூட எத்தனை பயன்படுத்தியிருக்கேன்னு எல்லாமே வந்து தெரிஞ்சிருச்சு. அப்போனா நிச்சயம் வந்து தாரா தான் ஏற்பாடு பண்ணியிருப்பா அந்த மித்ராவை. இப்போ நம்ம என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம மாறி சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். உன்னை சுற்றி இனிமேட்டு பிரச்சனை மேலே பிரச்சனை வரும், அதை எல்லாத்தையும் வந்து நீ சமாளிக்கணும். அம்மனை மட்டும் நம்பு, அந்த அம்மனே வந்து உனக்கு துணையாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சித்தர் உடனே பத்திரமா வந்து போமா, இனிமேட்டு நீ வைக்கிற ஒவ்வொரு அடியும் கவனமாக இருக்கணும். இன்னும் உன்கிட்ட ஒன்று தானே பாக்கி இருக்குது, அதனால் கொஞ்சம் உஷாரா ஜாக்கிரதையாக இருங்கிற மாதிரி சித்தர் வந்து சூப்பராக வந்து சொல்கிறாங்க. உடனே போயிட்டு வாமான்னு சித்தர்மா கிட்ட வந்து சரி நான் எதுவும் தப்பாக பேசியிருந்தா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கேஷுவலாக வந்து எந்திரிக்கிறாங்க. இந்த விஷயத்தை நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம், ஆல்ரெடி நம்மக்கிட்ட மந்திரம் சக்தி இருக்குங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சுதான் அதை வந்து அந்த மித்ராங்கிற மூலியமாக தான் வந்து நடக்க விடாமல் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த அம்மன் கொடுத்த அந்த மந்திரத்தையும் வந்து தடுக்கணும்னு நினைக்கிறாங்களே, அப்போ நான் இதுக்கு பின்னாடி வந்து தாரா தான் இருக்கா, என்ன செய்யறதுன்னு தெரியாமல் மாறி வந்து எப்படி புத்திசாலித்தனமாக வந்து மித்ராவை வந்து கையாள போகிறாங்கன்னு தான் அப்கமிங் எபிசோடோட ட்விஸ்ட்டாக வந்து போக போகுது. வெயிட் பண்ணி பார்ப்போம்.